பழைய ஏற்பாட்டில் ஜூத சட்டத்தின்படி ஒரு கன்னி திருமணமாகாமல் கர்ப்பமானால் கல்லாலே எறிந்து கொல்லப்பட வேண்டும் என்பதுதான் ஜூதர்களுடைய சட்டம். அது மாத்திரமல்ல, சமூகத்தை விட்டு புறக்கணிக்கப்படுவார்கள், உறவுகளால் புறக்கணிக்கப்படுவார்கள், மரணம் அவர்களுக்கு நிச்சயிக்கப்பட்டு இருக்கும். இங்கே நீங்கள் பார்த்தீங்கன்னா கேப்ரியல் தூதர் இயேசு கிறிஸ்து பிறக்கிற பொழுது மரியாள் என்ற நசரேத்துள் இருந்த கன்னிகை இடத்திலே அங்கே வருகிறார். வந்து சொல்கிறார், உம்மிடத்திலே இயேசு என்கிறவர் பிறக்கப் போகிறார் என்று. அப்படி அவர்களுக்குள்ளே உரையாடல் போகிறது. அப்பொழுது எப்படி நடக்கும் என்ற பொழுது தேவதூதர் சொல்கிறார், கர்த்தரால் ஆகாத காரியம் ஒன்றுமே இல்லை என்று. இப்ப மரியாள் சொன்ன பதில் என்ன தெரியுமா? இதோ நான் ஆண்டவருக்கு அடிமை. பிரியமானவர்களே, உலகத்தை படைத்த இயேசு கிறிஸ்துவானவர் என்னுடைய வயிற்றிலே வந்து பிறப்பார் என்று சொன்னா நான் மரிக்கவும் தயார், எல்லாராலும் வெறுக்கப்படவும் தயார், என்னை நான் தேவனுக்கு முன்பாய் தாழ்த்துகிறேன் என்று சொல்லி தன்னை முழுமையாய் தாழ்த்தினார். பிரியமானவர்களே, உண்மையில மரியாளின் ஒரு உயர்ந்த குண இயல்பு தாழ்மை. இன்றைக்கு இதை பார்த்து கொண்டிருக்கிற நீங்க இருக்கிற குடும்பத்தில் அல்லது சபையில் இல்லாவிட்டால் சமூகத்தில் பல பிரச்சனைகளோட இருக்கலாம். உண்மையில நீங்கள் ஆழமாக போய் பார்த்தீங்களா, அநேக நேரத்தில் நமக்குள்ள தாழ்மை இல்லாமல் தான் ஒரு பெரிய பிரச்சனையாக கூட இருக்கலாம். ஆகவே நீங்கள் தாழ்மையை அணிந்து கொள்வீங்கன்னு சொன்னால் உங்களோட வாழ்க்கையில் இருக்கிற பல பிரச்சனைகளை தேவன் மாற்ற வல்லமை உள்ளவராக இருக்கிறார். அதனால தான் இயேசுவே பல இடத்துல சொல்லியிருக்கிறார், தன்னை தானே தாழ்த்துவோர் எவரும் உயர்த்தப்படுவார். கர்த்தர் தாம் உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.